நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. விளக்கம்: இனிய சொற்கள் இருக்கும் பொழுது அவற்றை விட்டு கடுமையான சொற்களை கூறுதல் கனி இருக்கும் பொழுது அவற்றை விட்டு காய்களை பறித்து தின்பதை போன்றது.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ரவுடி கொலை வழக்கு குற்றவாளி மர்மமான முறையில் மரணம், கொலையா என போலீசார் விசாரணை. முகக்கவசம் கட்டாயமில்லை, கொரோனா பரவலை கட்டுப்படுத்த அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது, மத்திய அமைச்சர் தகவல். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் மாணவர்கள் தேர்ச்சி பெற வாய்ப்பு இருந்தும் அதிகாரிகளின் தவறினால் மாணவர்கள் தோல்வியடைந்து இருப்பதாக முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். விழுப்புரத்தில் பிரபல ரவுடி கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியான சக்திவேல் என்பவர் ரயில்வே மேம்பாலத்தின் கீழே மர்மமான முறையில் பிணமாக மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் ஜானகிபுரத்தில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி பிரபல ரவுடி லட்சுமணன் என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இவ்வழக்கில் முக்கிய குற்றவாளியான அதே பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். கொலை வழக்கு விசாரணையில் ஜாமீனில் வெளியே வந்த சக்திவேல் சில மாதங்களாக சென்ட்ரிங் வேலை செய்து வந்தார். இன்று அதிகாலை ஜானகிபுரம் அருகே உள்ள ரயில்வே பாலத்தின் கீழ் பிணமாக கிடந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது உறவினர்கள் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தாலுகா காவல்துறையினர் விசாரணையில் சக்திவேல் நள்ளிரவில் மதுபோதையில் ரயில்வே மேம்பாலத்தின் கட்டையில் படுத்து உறங்கியதும் மதுபோதையில் தவறி கீழே விழுந்ததில் சம்பவ இடத்திலேயே சக்திவேல் உயிரிழந்து இருக்கலாம் என உடலை கைப்பற்றிய காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இருப்பினும் இச்சம்பவம் குறித்து தாலுகா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சக்திவேல் குடிபோதையில் தவறிதான் கீழே விழுந்தாரா அல்லது அவரை பழிவாங்கும் நோக்கில் யாரேனும் கொலை செய்துள்ளனரா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொலை வழக்கின் முக்கிய குற்றவாளி மர்மமான முறையில் பிணமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் விழுப்புரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கொரோனா தொற்று பரவி வரும் நிலையில் முகக்கவசம் அணிவது கட்டாயம் இல்லை என மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார். சர்வதேச யோகா தின விழா வரும் ஜூன் 21ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதன் 25ஆம் நாள் முன்னோட்ட நிகழ்ச்சி மத்திய ஆயுஷ் அமைச்சகம் சார்பில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் நடைபெற்றது. விழாவை ஆயுஷ் மற்றும் சுகாதாரத்துறை மத்திய இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலர் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்தனர். மேலும் விழா மேடையில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, உலக அளவில் யோகா உள்ளது என்றால் அதற்கு மிகப்பெரிய பங்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு உண்டு என பெருமிதம் கொண்ட அவர், யோகா செய்வதன் மூலம் மகிழ்ச்சியாக வாழ முடிவதாகவும், புதுச்சேரியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு வரும் நோயாளிகளுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் யோகா கற்றுக் கொடுக்கப்படும் நிலையில் யோகா கலையை வளர்க்க புதுச்சேரி அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என்றார்.
இதனை நம்முடைய அரசானது ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வருகின்ற நோயாளிகளுக்கு யோகா கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. மாணவ செல்வங்களுக்கு பள்ளிகள் மூலமாக யோகா கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. யோகக்கலை வளர்ப்பதற்காக நம்முடைய அரசு பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் இவ்வளவு பேர் இந்த யோகாவில் கலந்து கொள்ளலாம் இந்த காலையில் அப்படின்னு நாம நினைக்க முடியாது. யோகா அந்த பற்று இருப்பதால், அந்த ஆர்வம் இருப்பதால் மாணவ செல்வங்கள் பெரிய அளவில் இன்று இந்த யோகா பெருவிழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் மகிழ்ச்சியோடு நன்றாக வாழ வேண்டும். அதற்கு யோகா ஒரு முக்கிய பங்காக இருக்கும் என்பதை கூறி அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், கொரோனா பரவல் தடுப்பிற்கான அனைத்து முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மத்திய அரசு செய்துள்ளதாகவும், மேலும் தற்போதைய சூழ்நிலையில் முகக்கவசம் கட்டாயம் இல்லை என்றும், கொரோனா தொற்றை பொறுத்து அந்தந்த மாநிலங்களும் அவர்களது மாநிலத்திற்கு ஏற்ப பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளலாம் எனவும் தெரிவித்தார். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் மாணவர்கள் தேர்ச்சி பெற வாய்ப்பு இருந்தும் அதிகாரிகளின் தவறினால் மாணவர்கள் தோல்வியடைந்து இருப்பதாக முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் குற்றச்சாட்டு. புதுச்சேரி மாநிலத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமல்படுத்தப்பட்டதால் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் குறைந்துள்ளதாகவும், குறிப்பாக 10ஆம் வகுப்பில் 130க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தோல்வி அடைந்துள்ளதாகவும், இதற்கு அதிகாரிகளில் தவறே காரணம் என முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். நடப்பு கல்வியாண்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தோல்வியடைந்த மாணவர்களுடன் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் சந்திரமோகன், மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரஞ்சித் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் மாவட்ட துணை ஆட்சியர் அர்ஜுனன் ராமகிருஷ்ணனை சந்தித்து முறையிட்டனர்.
தொடர்ந்து மாணவர்கள் தங்களது கோரிக்கைகளை மனுவாக துணை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், சிபிஎஸ்இ பாடத்திட்ட விதிமுறைகள் ஆசிரியர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு தெரியவில்லை எனவும், சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் மாற்று பாடமாக ஏதாவது ஒரு பாடத்தை எடுத்து அதில் பெறும் மதிப்பெண்களின் சராசரியை கொண்டு தோல்வியடைந்த பாடத்தில் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்க முடியும் எனவும், இதை புதுச்சேரி, மாகே, யானம் பகுதிகளில் செய்திருப்பதாகவும், காரைக்காலில் மட்டும் செய்ய தவறி இருப்பதாகவும் தெரிவித்தார். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்ச்சி என்பது மாணவர்களின் முக்கியமான கட்டம் எனவும், இந்த தேர்வுகளில் தோல்வி அடைவது என்பது மாணவர்களுக்கும் அந்த குடும்பத்திற்கும் மிகப்பெரிய மன உளைச்சல் எனவும் அவர் தெரிவித்தார். மாணவர்கள் தேர்ச்சி பெற வாய்ப்பு இருந்தும் தவறு செய்தது கல்வித்துறை அதிகாரிகள் எனவும், அதிகாரிகள் மீது கல்வித்துறை அமைச்சர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். தோல்வியடைந்த மாணவர்கள் தேர்வு எழுத தேவையான கட்டணத்தை அரசு ஏற்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார்.
கதியில் அறிமுகப்படுத்தியதன் காரணமாக ஆசிரியர்களுக்கும் கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் இன்க்ளூடிங் டைரக்டர் வரைக்குமே சிபிஎஸ்இ ரூல்ஸ் என்ன அப்படின்னு தெரியாம அதன் காரணமாக காரைக்காலில் 133 மாணவர்கள் 10ஆம் வகுப்புல ஒரு பேப்பரில் ஃபெயில் ஆகியிருக்கிறாங்க. அந்த சிபிஎஸ்இ ரூல்ஸில் 5 சப்ஜெக்டுக்கு மேலாக 6வது அடிஷ்னல் சப்ஜெக்ட், ஆப்ஷனல் சப்ஜெக்ட் ஒன்று இருக்கு. ஒவ்வொரு ஸ்கூல்லையும் அங்கே இருக்கிற ஆசிரியர்களுடைய தகுதியை பொறுத்து அந்த சப்ஜெக்டை அந்த ஸ்கூல் விபி முடிவு பண்ணிக்கலாம். உதாரணமாக agri, taxation, marketing, apparel, tailoring, இதை மாதிரி ஒரு 6வது பாடத்திட்டத்தை எடுத்துக்கலாம். அதில் வந்து இன்டர்னல் அசஸ்மெண்ட் 40 மார்க்கு ஆசிரியர்களே போடுவாங்க, பாக்கி மார்க்கு 60 மார்க்கு. 10ஆம் வகுப்புல ஒரு தேர்வுல ஃபெயிலான மாணவன் இந்த ஆப்ஷனல் சப்ஜெக்ட்ல அதிக மார்க் வாங்கி இருக்கும் பட்சத்துல அந்த மார்க்கினுடைய ஆவரேஜை வச்சு இவங்களுக்கு பாஸ் போட்டுருவாங்க அந்த சிபிஎஸ்இ ரூல்ஸ் படி. இதை வந்து பாண்டிச்சேரியில செஞ்சிருக்கிறாங்க, மாஹியில செஞ்சிருக்கிறாங்க, ஏனத்துல செஞ்சிருக்காங்க, காரைக்கால் மட்டும் செய்யல. காரைக்காலில் நீண்ட காலமா சொல்லிக்கிட்டு இருக்கோம், எல்லா விஷயங்களுமே காரைக்கால் புறக்கணிக்கப்படுதுன்னு. அதனுடைய தொடர்ச்சி புறக்கணிக்கல. காரைக்கால் மாணவர்கள் நாளைக்கு அரசு வேலைக்கு வந்துடக்கூடாது, பாண்டிச்சேரி மற்றவர்களுக்கு போட்டியா வந்துடக்கூடாதுங்கிற வேணும்னு திட்டமிட்டு காரைக்காலை இந்த ஸ்கீம்ல இருந்து கழட்டி விட்டுக்கிறாங்க. இது வந்து மிகவும் வருத்தமான செயல்.
மாவட்ட நிர்வாகம் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் சார்பாக புதுவை மாநிலத்தில் தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்களான ஹான்ஸ், குட்கா, கூலிப், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் புதுவையில் அறவே ஒழிப்பது சம்பந்தமாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறும் கலந்தாய்வு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் மாநாட்டு அரங்கத்தில் நடைபெற்றன. இதில் சென்ற மாதம் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் துறை ரீதியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆட்சியர் அவர்கள் ஒவ்வொரு துறையாக கேட்டறிந்தார்கள். இதில் காவல்துறை சார்பில் ரயில்வே நிலையம் மற்றும் கடலோர பகுதிகள், பேருந்து நிலையம் உட்பட பகுதிகளில் சோதனை நடத்தப்படுகிறது எனவும், மேலும் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது எனவும், சென்ற மாதம் புகையிலை பொருட்களை கடத்தியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார்கள்.
கல்வித்துறை சார்பில் பள்ளிகளுக்கு அருகில் 100 மீட்டர் இடைவெளியில் உள்ள கடைகளை ஆய்வு செய்து வருகிறோம் எனவும், மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் புகைப்பிடிப்பதை தவிர்க்குமாறு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம் எனவும் தெரிவித்தார்கள். மேலும் பள்ளி கல்லூரிகள் துவங்கியவுடன் மாணவர்களுக்கு போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் அதிகப்படுத்தப்படும் எனவும் தெரிவித்தனர். மேலும் போதைப் பொருளுக்கு எதிராக மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் அமைக்கப்பட்டுள்ள மியூசியத்தை அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் பார்த்து வருகிறார்கள் எனவும், மேலும் இதுவரை பார்க்காத பள்ளி மாணவர்களுக்கு சென்று பார்த்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பள்ளி துவங்கியவுடன் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். புதுவை மாநிலத்தில் போதைப் பொருட்கள் அல்லாத புதுவை மாநிலத்தை உருவாக்க அனைத்து துறை அதிகாரிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் எனவும் அனைத்து துறை அதிகாரிகளையும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் சார்பு ஆட்சியர் சிட்டாரதி, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், துணை ஆட்சியர் குமரன் மற்றும் சம்பந்தப்பட்ட காவல்துறை, கடலோர காவல்படை, சமூக நலத்துறை, சுகாதாரத்துறை, மீன்வளத்துறை, வேளாண் துறை, துறைமுகத்துறை, கல்வித்துறை, நகராட்சி நிர்வாகம் உள்ளிட்ட துறை அதிகாரிகள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் இயங்கி வரும் மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனையில் அடுத்த கல்வியாண்டு முதல் ஆயுர்வேதம் மற்றும் ஆங்கில மருத்துவம் இணைந்து புதிய படிப்பு தொடங்கப்பட உள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி கோரிமேட்டில் இயங்கி வரும் மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனையில் அவசர கால பிரிவு 4,74,00,000 ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மத்திய சுகாதார, குடும்ப நல மற்றும் ஆயுஷ் இணை அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் கலந்து கொண்டு புதுப்பிக்கப்பட்ட அவசரகால பிரிவை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், தலைமை செயலர் மற்றும் ஜிப்மர் இயக்குநர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், ஆயுர்வேதம் மற்றும் ஆங்கில மருத்துவம் இணைந்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அடுத்த கல்வியாண்டு முதல் புதிய படிப்பு துவங்கப்படும் என்றும், காரைக்காலில் புதுச்சேரி அரசு சார்பில் புதிய மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை கட்டுவதற்கான அனுமதி விரைவில் வழங்கப்படும் என்றும், புதுச்சேரி நோயாளிகளுக்கு ஜிப்மர் மருத்துவமனையில் இலவசமாக சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாகவும், புதுச்சேரி நோயாளிகள் சிரமமின்றி சிகிச்சை பெற போதுமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் மற்றும் வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனைக்கு போதிய மருத்துவர்களை நியமித்து அந்த மருத்துவமனை முழுமையாக இயங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். புதுவை அரசு ஊழியர்கள் சம்மேளனம் அரங்கில் இலக்கிய சோலை தமிழ் மன்றத்தின் 84ஆம் ஆண்டு நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சி பாவலர் வடுகை கண்ணன் தலைமை உரையாற்றினார். கவிஞர் சுந்தர காசிமுனியன் அனைவரையும் வரவேற்றார். பாவலர் கலைச்சுடர் பாரதி திருக்குறள் பற்றி உரையாற்றினார். படைப்பாளி பைரவி தலைமையில் புகை நமக்கு பகை எனும் தலைப்பில் கவியரங்கில் கவிஞர்கள் கவிதைகளை வாசித்தார்கள். இறுதியில் காரல் மார்க்ஸ் பற்றி தோழர் கார்த்தி விஜய் சிறப்புரையாற்றினார். பாவலர் பத்மநாபன் நன்றி கூறினார்.
முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காரல் மார்க்ஸை பற்றி பேசுவது என்றால் அது ஐயா பாரதி சொன்னது போல திருக்குறளை பற்றி பேசுவது போலதான். திருக்குறளை அதுக்கு ஒப்பானது அது ஒரு பொதுமறை என்று நம்ம அதை சொல்கிறோம் திருக்குறளை. ஏன்னு கேட்டீங்கன்னா அதில் தமிழ்ன்ற வார்த்தை இருக்காது.
அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கர்ம வீரர் காமராஜரின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்டத்தின் கீழ் 9ஆம் வகுப்பு படிக்கும் 45 மாணவ மாணவிகளுக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி வாழ்த்தினார். நிகழ்ச்சியின் பள்ளி முதல்வர் வெங்கடேஸ்வரி மற்றும் ஆசிரியர்கள், ஆசிரியைகள், மாணவர்கள், பெற்றோர்கள், அரியாங்குப்பம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர், அரியாங்குப்பம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர், வீராம்பட்டினம் மற்றும் குழுவினர், திருப்பணி குழுவினர், ஊர் முக்கியஸ்தர்கள் இதில் கலந்து கொண்டனர். முன்னாள் பிரதமர் நேருவின் நினைவு நாளை ஒட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களின் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. நினைவு நாளை ஒட்டி காந்தி திடலில் அமைந்துள்ள நேருவின் சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் MP Vaithilingam தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகள் நேருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நேரு அவர்களை தமிழ் அமைப்புகள், பொதுநல அமைப்புகள் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். புதுச்சேரி தனி மாநில தகுதி கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியாக பொதுநலன் அமைப்புகளோடு போராட்ட களத்தினை முன்னெடுத்து வரும் MLA Nehru அவர்களின் பிறந்த நாள் இன்று புதுச்சேரி பொதுநல அமைப்புகள் மற்றும் தமிழ் அமைப்புகளின் நிர்வாகிகள் அனைவரும் MLA Nehru அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். ஜூன் 27 டெல்லி ஜந்தர் மந்தரில் நடைபெறும் தனி மாநில தகுதி கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெறும் போராட்டத்திற்கு வலிமை சேர்க்கும் தனி மாநில தகுதி வேண்டும் பொதுமக்களிடம் கையெழுத்து பெறும் விண்ணப்பத்தினை MLA Nehru அவர்கள் நாம் தமிழர் ரமேஷிடம் வழங்கினார். MLA Nehru பிறந்தநாள் நிகழ்வில் புதுச்சேரி பொதுநல அமைப்பு நிர்வாகிகள் பங்கேற்று வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்கம் சார்பாக புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க பொதுச் செயலாளர் விநாயகம் தலைமையில் நடைபெற்ற முகாமில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு துவக்கி வைத்தார். மேலும் இரத்த தான முகாமில் முத்து ரத்தினனார் பள்ளி தாளாளர் சுந்தர்ராஜ் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை இயக்கத்தை சேர்ந்த ரேணு, சிவராமன், வினோத், தினேஷ், பழனி, காமராஜ், பிரபு, வீரா, கார்த்திக் மற்றும் பலர் உடனிருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ரவுடி கொலை வழக்கு குற்றவாளி மர்மமான முறையில் மரணம், கொலையா என போலீசார் விசாரணை. முகக்கவசம் கட்டாயமில்லை, கொரோனா பரவலை கட்டுப்படுத்த அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது, மத்திய அமைச்சர் தகவல். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் மாணவர்கள் தேர்ச்சி பெற வாய்ப்பு இருந்தும் அதிகாரிகளின் தவறினால் மாணவர்கள் தோல்வியடைந்து இருப்பதாக முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் குற்றச்சாட்டு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.